பாட்டன் முப்பாட்டன் சொல்றேன். நீங்க நேற்று வந்து கோவையில போய் பாஷாவை அப்பான்னு சொல்லி பேசியிருக்கீங்க, அது சர்ச்சையா இருக்கிற மாதிரி சொல்றேன்.
அப்பான்னு தானே கூப்பிடுவேன். அப்ப அப்பான்னு தானே கூப்பிடணும். பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன். இவரை நான் அப்ப அறிமுகமான சிறையில் ஐம்பது நாள் அவரோட இருந்த காலத்துல இருந்து அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா சித்திக்கு என்னோட தம்பி, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதனால அப்பான்னு தான். அதுல என்ன சர்ச்சை இருக்குது? அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது. எண்பத்தஞ்சு வயசு அப்பாவுக்கு அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
அந்த ஊர்வலத்துக்கு அனுமதி தந்திருக்க கூடாது அப்படின்னு.
இப்ப ஒரு கேள்வி ஒரு கேள்வியை நான் உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன். நீங்க எல்லாரும் மனச்சான்றோட சொல்லுங்க. இப்ப அப்பா பாஷா அவர்களுடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும். எப்படி எடுத்துட்டு போறது? வண்டியில வச்சு வண்டியில வச்சுட்டு வண்டியை மட்டும் தனியா அனுப்ப முடியாதுல்ல. உறவுகள் இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க இருப்பாங்க, அவர் மேல நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு ஒரு கூட்டம் இருக்கு, மக்கள் கூட்டம். பின்தொடர்ந்தானே செல்லும். இல்ல அப்படியே இல்ல உலங்குருதியில வச்சு இல்ல தனி வானூர்தியில வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் பண்ற இடத்துல இறக்கணுமா? எப்படி சொல்றீங்க? பெருவழியை தானே எடுத்துட்டு போகணும். அப்புறம் அதை எப்படி அனுமதி கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க? எப்படி எடுத்துட்டு போறது? உடலை அடக்கம் செய்யற இடத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது சொல்லுங்க. நீங்க யாராவது.
அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க தகப்பா அப்படின்னு சொல்லுங்க, தகப்பா. அண்ணன் சீமான் அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. ஐம்பது பேர் சாவுறாங்க, இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? ஐம்பது பேர்த்துக்கு அப்பா இல்ல இல்லைங்களா? ஐம்பது பேர்த்துக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது. இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னல்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டு இல்ல தண்டுவடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் கேட்கணும். ஓட்டு பிச்சை. இன்னொருத்தர் வந்தார், யாரு? தனியரசு. அண்ணே, நீங்க கோயம்புத்தூர் வந்ததுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, உங்க கட்சி பேர் சொல்றோம், நல்லா கேட்டுங்க, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை, இதான் உங்க கட்சி. உங்க மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கோம், எஸ் பி ராஜேந்திரன். அதனால எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும், அது வேண்டாம். இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று என்று கொண்டிருக்கின்றோம். திருமாவளவன் போடுறாரு, என்ன போடுறாருங்க? மாட்டியர் வீர வணக்கம் தியாகி. அண்ணா, இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது. உங்கள்கிட்ட தான் பிஹெச்டி கத்து.